கும்முன்னு தூங்குறியா? ஆ, அண்ணன் தூங்குறான் பாரு, தூங்கு.
சாப்பாடா? Okay okay. Hi beauty, hi Bose, வாங்க. ஹாய். இன்னைக்கு என்ட்ரி சின்ன சின்ன சூப்பர். புரியல. எக்ஸ்ட்ரா செயின் கிடைக்குமா? நல்லா இருக்கா? Thank you. சாப்பிட்டியா? ம், நான் சாப்பிட்டேன் இட்லி. இன்னைக்கும் இட்லி. இட்லி குருமா குழம்பு. மெம்பர்ஷிப் லைவ் டுடே இன்னைக்கு இல்லை, சனிக்கிழமை தான். லைவ்ல இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க. இது சூப்பர். லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. மெம்பர்ஷிப் என்ன ராட்டன் மேலே என்னோட லோகோ இருக்கு, அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டனில் போய். செம்மையா இருக்க, thank you. Idli சாப்பிட்டு தான் இட்லியா? நான் ரீல்ஸ் பண்ணேன், அதனால தான் இப்படி இருக்கேன். ரீல்ஸ் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால இன்னைக்கு தான் எடுத்தேன். வெளிலலாம் போயிட்டு வரல, வெளிலலாம் போயிட்டு வரல, ரீல்ஸ் பண்ணேன். அண்ணி என்ன மெம்பர்ஷிப் லைவ் போட மாட்டீங்க? அது வந்து இந்த லாக்ல இருந்தது, அதனால தான் போடலை. சனிக்கிழமைலேருந்து. ஆ okay okay. Smile செம கியூட், thank you. லைவ்ல இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு விசேஷமும் இல்லை, ரீல்ஸ் பண்ணேன் அவ்வளோதான். Thank you lovely Anand. Sound கம்மி பண்ணுறோமா? ஹாய். லைவ்ல இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. வீட்டுக்கார பேரை சொன்னேன், வாசத்து பேரை சொல்றேன்.
ம். எந்த அழகுக்கு என்ன இந்த அழகுக்கு என்ன காரணம்? ரீல்ஸ் பண்ண அதான் காரணம். அதுவும் வெள்ளையா இருக்கு. அதுக்கு பவுடர் போட்டியா? இல்லப்பா இல்லப்பா சாமி ஆனந்த். ரீல்ஸ் உங்க வீட்டுக்காரர் பாப்பா? ம் பாப்பாங்களே. அதுல என்ன டவுட்? லைவ்ல இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Bye bye. Suresh. வீட்டுக்காரர் பேரு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு சின்ன கட்டி. லைவ்ல இருக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணாம தான் லைவை பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Hi hi Dineshkumar hi. வாங்க. சத்தமா பாடுங்க. வினோதினி வாங்க. Hi hi. I love you baby. Hi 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 ma'am. Hi hi Bala. Anbu hi. Voice கியூட்டா இருக்கு. Thank you so much. மல்லிகைப்பூ super. Thank you. Hi Gokulnath.